NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி free release event Captain Miller படத்தை பற்றிய நிகழ்ச்சியை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த விழா வந்து நேரு ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக நடந்தது. அந்த விழாவில் பல கலைஞர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார்கள். அதில் வந்து நடிகர் சந்தீப் கிஷன் பேசியதாவது: தனுஷ் அண்ணா ஃபேன்ஸுக்கு நன்றி. அவருக்கும் எனக்கும் இருக்கும் ரிலேஷன்ஷிப் தனித்துவமானது. ஒரு நடிகனாக அவருடைய தாக்கம் என்னிடம் நிறைய இருக்கிறது. நான் நடிகனாக ஆசைப்பட்ட போது எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது செல்வா சார், தனுஷ் அண்ணா தான். என் மீது அவர் நிறைய நம்பிக்கை வைத்துள்ளார். அதை காப்பாற்றுவேன். என் வீட்டிலேயே என்னை நடிகனாக நம்பாத போது என்னை ஹீரோவாக நம்பி ஃபஸ்ட்டு செக் தந்த சத்யஜோதி நிறுவனத்துக்கு நன்றி. சினிமா மேல் காதல் இருந்தால்தான் இப்படிப்பட்ட படம் செய்ய முடியும். அதற்காக சத்யஜோதி நிறுவனத்துக்கு நன்றி. தனுஷ் சார், அருண் மாதேஸ்வரனை நம்பி இப்படம் செய்ததற்கு நன்றி. அருண் உழைப்புக்கு மிகப்பெரியது. கேப்டன் மில்லருக்காக எல்லோரும் கடுமையாக உழைத்துள்ளனர். சிவராஜ்குமார் தங்க மனசுக்காரர். பிரியா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. எல்லோருமே காதலோடு இந்த படத்தை செய்துள்ளோம். இப்படம் உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்றார். இசையமைப்பாளர் ஜி பிரகாஷ் பேசும்போது, Captain Miller புது வருடத்தில் முதல் ஈவெண்ட், மகிழ்ச்சி. தமிழ் சினிமாவும் இந்திய சினிமாவும் பெருமைப்படும் படைப்பாக இப்படம் இருக்கும். எல்லோரும் இவ்வளவு பெரிய உழைப்பை தந்துள்ளார்கள். சில படங்கள் செய்யும் போதுதான் நாம் பெரிய முக்கியமான படத்தில் வேலை செய்வதாக தோன்றும். இந்த படம் அந்த மாதிரியான படம். தனுஷ் சாருடன் பொல்லாதவனில் ஆரம்பித்த பயணம் ஒவ்வொரு தடவை இதற்கு அவார்டு கிடைக்கும் என்று சொல்வேன். அதெல்லாம் தரமாட்டார்கள் என என்னை கிண்டல் செய்வார். ஆனால் ஆடுகள மயக்கம் என்ன, அசுரன் எல்லாம் செய்தவுடன் நிறைய விருதுகள் வாங்கி கலக்கிவிட்டார். இப்படத்தில் ரொம்ப புதுசாக ஒன்றை செய்துள்ளார். எல்லோருக்கும் பிடிக்கும். படம் ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி என்றார். சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பாளர் டி டி ஜி தியாகராஜன் பேசும்போது, Captain Miller படத்தை பற்றி எல்லோரும் நிறைய சொல்லிவிட்டார்கள். என்னுடைய சினிமா ஜேர்னியில் நான் அட்மையர் பண்ணியது என்றால் ரஜினி சார் தான். அவருடன் ஐந்து படங்கள் செய்தோம். அதுக்கு பிறகு நான் அதிகம் ரசிக்கும் நடிகர் தனுஷ். அவருடன் மூணு படங்கள் செய்துவிட்டோம். இன்னும் பயணம் தொடர்கிறது. அருண் பற்றி முதலில் என் மகன் தான் சொன்னார். அவர் படம் ராக்கி பார்த்தேன், என்னை பிரமிக்க வைத்தது. பாரதிராஜா சார் சந்தித்த போது அருண் மிகப்பெரிய திறமைசாலி என்றார். அந்த நம்பிக்கையில்தான் தனுஷ் சாரை அணுகினோம். அருண் ஹாலிவுட் தரத்தில் இப்படத்தை தந்துள்ளார். எங்கள் நிறுவனத்திலிருந்து பொங்கலுக்கு வந்த விஸ்வாசம் படம் போல் இப்படமும் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். தனுஷ் சார் மிக கடினமான உழைப்பை தந்துள்ளார். சிவராஜ்குமார், சந்தீப், பிரியா அனைவருக்கும் நன்றி. படத்தில் உழைத்த அனைவருக்கும் நன்றி என்றார். இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் பேசும்போது, டிஜி தியாகராஜன் சாருக்கு என் முதல் நன்றி. என்னை நம்பி இவ்வளவு பெரிய படம் செய்ததற்கு நன்றி. முதலில் நான் தேவதாஸ் என்ற கதை எழுதினேன். ஜீவிக்கு தெரியும். அந்த கதைக்கே தனுஷ் சாரைத்தான் அணுக முயற்சித்தோம், முடியவில்லை. ராக்கிக்கும் அவர்தான் மனதில் இருந்தார், ஆனால் நடக்கவில்லை. இந்த வாய்ப்பு வந்தபோது உடனே அந்த கதையை அனுப்பிவிட்டேன். என்னை நம்பி வந்து விட்டார். ராக்கி வரும் முன்னரே படத்தில் நடிக்க ஒத்துக்கொண்டார். அடுத்து இன்னும் ஒரு பெரிய படம் செய்ய போகிறோம். நான் எந்த கதை எழுதினாலும் அவர்தான் முதன் முதலில் மனதில் இருக்கிற வருகிறார். என்னை நம்பிய தனுஷ் சாருக்கு நன்றி. ஜிவி எனக்கு மிகவும் நெருக்கம். அவரோடு படம் செய்தது மகிழ்ச்சி. சிவராஜ்குமார் சந்திக்க பெங்களூர் போனேன். அவரை பார்த்தது காட்ஃபாதர் பட அனுபவம் போல இருந்தது. அங்கு அவர் அப்படித்தான் இருந்தார். தனுஷ் எனக்கு பிடிக்கும், அவருக்காக நடிக்கிறேன் என்று நடிக்க வந்தார். அவர் ஒரு ஸ்டார், ஆனால் எங்களை எல்லாம் ஈஸியாக வைத்து கொண்டார். பிரியங்காவிற்கு முதல் நாள் ஷூட்டிங்லேயே துப்பாக்கி தந்து விட்டோம், பயந்து விட்டார். கொஞ்ச நாளை பழகிவிட்டார். அட்டகாசமாக நடித்துள்ளார். படத்தில் உழைத்த அனைவருக்கும் நன்றி. இந்த படம் உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் என்றார். நடிகர் சிவகுமார் பேசும்போது, டிஜே தியாகராஜன் சார், அர்ஜுன் எல்லோருக்கும் நன்றி. அருண் வந்து கதை சொன்ன போதே தனுஷ் சார் நடிக்கிறாரா, நான் நடிக்கிறேன்னு சொன்னேன். அவரை முதல் படத்திலிருந்து எனக்கு பிடிக்கும். சிம்பிள் சூப்பர் ஆக்டர் என்றால் அவர்தான். எப்போதும் அவர் படங்கள் நிறைய நிறைய முறை பார்ப்பேன். இந்த படம் ஷூட்டிங் செய்ய ஜாலியாக இருந்தது. அவருக்காக எப்போதும் நான் நடிக்க தயார். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் சிறந்த ஆக்டராக தனுஷ் இப்படத்தில் சந்தீப், பிரியங்கா எல்லோருமே நன்றாக நடித்துள்ளார்கள். ஜி பிரகாஷ் சூப்பராக மியூசிக் செய்துள்ளார். உங்கள் எல்லோருக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும், கொண்டாடு கொண்டாடுவீர்கள். அனைவருக்கும் நன்றி என்றார். நடிகர் தனுஷ் பேசும்போது, சிறு துளி பெருவெள்ளம் ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து சேர்த்த துளிகள் ரசிக பெருவெள்ளமாக வந்துள்ளது. உங்களால் தான். நான் கில்லர் கில்லர் CaptainMiller இந்த படம் பற்றி யோசித்தால் மனதில் வருவது உழைப்பு, அசுரத்தனமான உழைப்பு. அனைவரும் தந்து உருவாக்கிய படம். வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உருவாக்கிய படம். உண்மையிலே அருண் மாதேஸ்வரன் தான் இந்த படத்தின் டெவில். அவரும் அவர் டீமும் கொடுத்த உழைப்பு உழைப்பை பார்த்த பிறகு நான் பட்ட கஷ்டமெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் நிறைய புது இயக்குநரோடு வேலை பார்த்திருக்கிறேன். அருண் மாதேஸ்வரனை பார்க்கும்போது எனக்கு வெற்றிமாறன் ஞாபகம் தான் வருகிறது. அருண் முதன் முதலில் பார்க்கும்போது காதில் கம்மல் எல்லாம் போட்டுக்கொண்டு வந்தார். என்ன இவர் இப்படி இருக்கிறார் என்று தோன்றியது. கதை சொன்னார். இதெல்லாம் பண்ண முடியுமா எனக்கு சந்தேகம் வந்தது. அவரிடமே பண்ண முடியுமா என கேட்டேன். ம் பண்ணலாம் சார் என்றார். இப்போது படம் பார்க்கும்போது தான் அதன் அர்த்தம் புரிகிறது. படத்தில் மிரட்டியிருக்கிறார். பொல்லாதவன் படத்தில் தான் எனக்கு ஜீவி அறிமுகம். அங்கு ஆரம்பித்த பயணம் எனக்கு சூப்பர் ஹிட் சாங்ஸ் நிறைய பண்ணிவிட்டார். எப்போது போன் செய்தாலும் சொல்லு மச்சான் என ஓடி வருவார். G V I love you Shivarajkumar sir என்னோட ஃபேன் என சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவரது பண்புக்கு பணிவுக்கு நான் அடிபணிகிறேன். அப்பா பெயரை காப்பாற்றுவது எப்படி என்று உங்களை பார்த்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு படத்தை பிரம்மாண்டமாக தயாரிக்க மிகப்பெரிய அளவு ஆதரவு தந்த சத்யஜோதி பிலிம்ஸ் தியாகராஜன் சாருக்கு நன்றி. படத்தில் உழைத்த அனைவருக்கும் நன்றி. Art director Ramalingam sir, Dileep sir இருவரின் உழைப்பு மிகப்பெரியது. கேப்டன் மில்லருக்கு லுக்கை உருவாக்கிய திவ்யாவுக்கு நன்றி. CaptainMiller என்பதன் டேக் லைன் மரியாதை தான் சுதந்திரம் என்பதாகும். ஆனால் இங்கே எதற்கு மரியாதை இருக்கிறது, எதற்கு சுதந்திரம் இருக்கிறது என்று சொன்னாலும் எது செய் எது செய்தாலும் இங்கு குறை சொல்ல கூட்டம் சுற்றி கொண்டே இருக்கிறது. ஏனென்று புரியவில்லை. ஒரு சின்ன கூட்டம் இது செய்து கொண்டே இருக்கிறது. அதை பற்றி கவலைப்படாமல் நாம் வேலையை செய்வோம். CaptainMiller ஒரு உலக படமாக இருக்கும். ரொம்ப புதிதான படமாக உங்களுக்கு பிடிக்கும் படமாக இருக்கும். எனக்காக இங்கே வந்த மாரி செல்வராஜ் சாருக்கு நன்றி. ரசிகர்கள் அனைவருக்கும் நன்றி. இப்படத்தில் தனுஷ், பிரியங்கா மோகன் முதன்மை பாத்திரத்தில் நடிக்க சிவராஜ்குமார், சந்தீப் கிருஷ்ணன் உட்பட பல முன்னணி நட்சத்திரங்கள் முக்கிய பாத்திரத்தில் நடித்துள்ளார்கள். Captain Miller படத்தினை சத்யஜோதி பிலிம்ஸ் டி ஜி தியாகராஜன் வழங்குகிறார். செந்தில் தியாகராஜன் மற்றும் அர்ஜுன் தியாகராஜன் தயாரித்திருக்கின்றனர். இப்படத்தை ஜி சரவணன் மற்றும் சாய் சித்தார்த் இணை தயாரிப்பு செய்கின்றனர். ஜி பிரகாஷ்குமார் இசையமைக்க ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா ஒளிப்பதிவு செய்யும் இப்படத்திற்கு மதன் கார்கி வசனம் எழுதியுள்ளார். இப்படம் பொங்கல் விருந்தாக ஜனவரி பன்னெண்டாம் தேதி உலகமெங்கும் திரையரங்கில் வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.